டிசம்பர் மாதம் முப்பதாம் நாள். தந்தை, மகன், தூய ஆவியின் பெயராலே ஆமேன். திருப்பாடல் முப்பத்தி நான்கு ஒன்று. அப்பா, உம்மை துதிக்கின்றோம், உம்மை போற்றுகின்றோம், உம்மை புகழுகின்றோம், உமக்கு ஆராதனை செலுத்துகின்றோம். இந்த அதிகாலையிலே தகப்பனே, நீர் எங்களை தட்டி எழுப்பி உமது பிரசன்னத்தில் வர செய்த உமது மேலான அன்புக்காக நன்றி அப்பா. உமது பிரசன்னம் எங்களோடு இருந்து எங்களை வழி நடத்துகின்ற மேலான அன்புக்காக உமக்கு நன்றி அப்பா. இந்த நாட்கள் முழுவதும் இயேசுவே, நீரே எங்களுடைய உடல், உள்ள, ஆன்மா, சரீரம் எல்லாவற்றையும் உமக்காக ஒப்பு கொடுக்கின்றோம். நீரே எங்களோடு இருந்து எங்களை பயணிக்க போகின்ற ஒவ்வொரு நிமிடத்திற்கு உமக்கு நன்றி செலுத்துகின்றோம் அப்பா. எங்களோடு இணைந்து ஜெபிக்கின்ற ஒவ்வொரு குடும்பத்தையும் கரத்தில் ஒப்பு கொடுக்கின்றோம். அவர்களுடைய எல்லா தேவைகளையும் நீர் சந்திக்கவிருக்கின்ற உமது அன்புக்காக உமக்கு நன்றி இயேசுவே. நாங்கள் எங்கு சென்றாலும் தகப்பனே, உமது செட்டையின் கீழ் எங்களை மறைத்து ஆண்டவரே எல்லா ஆபத்துக்களும் விபத்துக்களும் இருந்து எங்களை பாதுகாத்து என்றும் உமக்கு உம்மை மகிமைப்படுத்துகின்ற மகனாக மகளாக எங்களை மாற்றுவீராக அப்பா. எங்களோடு இணைந்து ஜெபிக்கின்ற ஒவ்வொரு குடும்பத்தினுள்ள பிரச்சனைகளையும் நீரே ஏறெடுத்து பாரும். அவர்களுடைய தேவைகளை நீரே சந்தியும். அவர்களிடத்தில் ஆண்டவரே குற்றம் குறைகள் இருந்தால் தகப்பனே, அவர்கள் உண்மையான மன்னிப்பு கேட்டு தகப்பனே உம்மிடத்தில் திரும்பி திரும்பி வரும்படியாக அவர்களை நீரை தொட்டு குணப்படுத்தும் அப்பா. இந்த உலகத்தில் தகப்பனே எதுவும் நிரந்தரம் இல்லை தகப்பனே. இந்த நிரந்தரமற்ற உலகிலே தகப்பனே நாங்கள் ஓடோடி கொண்டிருக்கின்றோம். ஆனால் உம்முடைய காரியத்தை தகப்பனே நாங்கள் சில நேரங்களில் நாங்கள் கணக்கு பார்க்கின்றோம் தகப்பனே. அப்படியாக இயேசுவே உமது உமக்கு முன்னுரிமை கொடுக்கின்ற மக்களாக எங்களை மாற்றுவீராக. ஆண்டவரே, நீர் எங்களிடத்தில் இருக்கும் போதும் தகப்பனே எல்லாம் எங்களுக்கு கொடுக்கப்படும் என்ற ஒரு நம்பிக்கையோடும் நாங்கள் உம் சன்னிதானத்தில் வர வேண்டும் இயேசுவே. எங்களுக்கு அந்த ஒரு மனப்பான்மையை கொடுத்தருளும் அப்பா. இந்த இந்த உலகத்தில் தகப்பனே யார் யார் எங்களை மறந்தாலும் உமது ஆண்டவரே உமது அன்பு எங்களை மறப்பதில்லை தகப்பனே. யார் எங்களை ஒதுக்கி புறம்பே தள்ளினாலும் தகப்பனே நீர் எங்களை எப்பொழுதும் அரவணைத்து உமது செட்டைகளை மறைத்து உமக்காக ஆண்டவரே நாங்கள் வாழ்வதற்கு நாங்கள் ஆண்டவரே எங்களை தயாரிக்கும்படியாக நீரை ஆசீர்வதித்தருளும். ஆண்டவரே, நோய்வாய்ப்பட்டிருக்கின்ற ஒவ்வொரு குடும்பத்தில் உள்ளவர்களையும் நீரே ஆசீர்வதியும் தகப்பனே. அவர்களுடைய நோயினால் தகப்பனே அவர்கள் வந்து மனம் தளராமல் ஆண்டவரே மனம் உடைந்து போகாமல் தகப்பனே அவர்களுக்கு நல்ல ஒரு ஆண்டவரே அந்த ஏற்றுக்கொள்ளும் மனப்பான்மை கொடுத்தலும் தகப்பனே. ஆண்டவரே, உமது பாடுகளோடு அவர்கள் இணைந்து ஆண்டவரே, ஆண்டவருக்காக நாங்கள் ஆண்டவரே இதை செய்கின்றோம் என்று அவர்கள் தாங்குவதற்கு அவர்களுக்கு தேவையான சக்தியை கொடுத்தருளும் தகப்பனே. ஆண்டவரே, வாலிப பிள்ளைகளையும் கரத்தில் ஒப்பு கொடுக்கின்றோம். ஆண்டவரே, இந்த வாலிப வயதிலே தகப்பனே அவர்கள் திசை மாறி போகாதபடி அவர்கள் கண் காதுகள் ஆண்டவரே கால்கள் தான் தோன்றித்தனமாக அவர்கள் நடக்காதபடி தகப்பனே கடவுளுடைய ஆண்டவரே இரக்கத்தின் பெற்று தகப்பனே கடவுளுக்கு உகந்த பிள்ளைகளாக அவர்களை மாற்றுவீராக இயேசுவே. பெற்றோருக்கும் பெரியோருக்கும் கீழ்ப்படிந்து ஆண்டவரே நல்ல ஒரு பாதையில் நடப்பதற்கு நீரே அவர்களுக்கு வழியும் ஒளியும் வாழ்வுமாக இருந்து ஒவ்வொரு நாளும் அவர்களை பராமரித்தருளும் தகப்பனே. ஆண்டவரே, படிக்கும் பிள்ளைகளையும் கரத்தில் ஒப்பு கொடுக்கின்றோம். அவர்கள் இந்த காலங்களில் தகப்பனே படிக்கு படிப்புக்கு முன்னுரிமை கொடுத்து தகப்பனே பிற்காலத்தில் தகப்பனே அவர்களுடைய எதிர்காலம் நல்ல ஒரு வளமான எதிர்காலமாக மாறுவதற்கு அவர்களுக்கு தேவையான அறிவையும் ஆற்றலையும் உடல் உள்ள பலத்தையும் நல்ல ஞாபக சக்தியையும் கொடுத்தருளும் அப்பா. ஆண்டவரே, முதியோர்களையும் கரத்தில் ஒப்பு கொடுக்கின்றோம். இந்த வயதான தக காலத்திலே தகப்பனே உம்மை நோக்கி அவர்கள் கூப்பிடுகின்ற பிள்ளைகளாக மாற்றுவீராக இயேசுவே. எங்களிடத்தில் ஜெபம் கேட்ட ஒவ்வொரு சகோதர சகோதரிகளையும் நீரே பொறுப்பெடுத்துக் கொள்ளும். அவர்களுடைய தேவைகளை நீரே சந்திப்பீர் தகப்பனே. அவர்கள் நாங்கள் கேட்கும் முன்பாக நீரே எங்களுக்கு ஆண்டவரே எங்களுடைய தேவைகளை அறிந்து தக்க நேரத்தில் எங்களுக்கு ஆண்டவரே நீர் உதவி செய்வீர் என்று நாங்கள் நம்புகின்றோம் தகப்பனே. அப்படியாக இயேசுவே நீர் செய்த அற்புதங்களுக்காக நன்றி இயேசப்பா. இந்த நாட்கள் முழுவதும் நாங்கள் என்ன செய்ய போகின்றோம் என்பது எல்லாவற்றையும் நீரே அறிந்திருக்கின்றீர். அதை திட்டமிட்டு எங்களுக்கு கொடுத்திருக்கின்றீர். அதை நாங்கள் முன்மதியோடு செயல்படுவதற்கு எங்களுக்கு தேவையான உமது ஆவியின் கனிகளையும் கொடைகளையும் கொடுத்து என்ன என்னாலும் உமக்கு உகந்த பிள்ளைகளாக மாற்றுவீராக. உம்மை மகிமைப்படுத்துகின்ற பிள்ளைகளாக எங்களை மாற்றுவீராக. நீரே எங்களை பொறுப்பெடுத்துக் கொள்ளும். எங்களுடைய தேவைகளை சந்திப்பீராக. எங்கள் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமேன், ஆமேன், ஆமேன்.